Hello friends, SRS poultry farm, Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட பெருவிடை லைனேஜ் கோழிகள் தான் பார்க்க போகிறோம். நம்ம கோழிகள் பூராமே எல்லாம் லைனேஜ் கோழி தாங்க. ஒவ்வொரு கோழியும் 3 கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும். சேவல் வந்து 5 கிலோவுக்கு மேலே தான் வரும். நல்லா வளர்ந்த சேவல் பார்த்திங்கன்னா 5 கிலோவுக்கு மேலே வருங்க. 5 to 6 kilo வருங்க. எல்லாம் டபுள் பாடி லைனேஜ், விசிறிவால் டைப்பு, ப்ளஸ் வந்து மீட்டர் வால்லையும் இருக்குதுங்க. எல்லாம் லைனேஜ் கோழி தாங்க. இங்கே பாருங்கள், கோழியெல்லாம் ஒவ்வொன்றும் லைனேஜ் கோழி. எல்லா கோழியும் பாருங்கள். இந்த கருப்பு கோழி, சேவலை கோழி, எல்லா கோழியும் பாருங்கள். இதோட நம்ம இடத்தையும் பார்க்கலாங்க. நம்ம பண்ணைன்னா இது வீடியோவில் இது வரைக்கும் நம்ம காட்டினதில்லை. லாஸ்ட்டாக நம்ம வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம இடத்தையும் பாருங்கள். சுற்றி நம்ம மூங்கில் அமைச்சு போட்டிருக்கேன் நம்ம இடத்த. கோழி பக்கத்தால் வெளியே போகக்கூடாதுன்றதுக்காக வேலியில் அமைச்சு போட்டிருக்கேன். நம்ம ஒவ்வொரு கோழிகளையும் பாருங்கள். தரமான கோழிகள் இருந்தால் நம்ம குஞ்சு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் ப்ரோ. இதுலேருந்து பார்த்திங்கன்னா குஞ்சு நம்ம ஒரு நாள்த்து குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நீ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் எல்லாம் ஃபீடு காஸ்ட்லாம் ரேட்டு
அதிகமானனால இப்போ நாங்கள் கடந்த 1.5 வருஷமாக பண்ணை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ ரேட்டு கொஞ்சம் அதிகப்படுத்தலாம்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் குஞ்சு வந்து 140, ஒரு மாதம் குஞ்சு வந்து 250. நாங்களும் செட் அமைப்பு போட்டு கோழி லைனேஜ் கோழி ஒவ்வொரு பக்கம் தேடி கொண்டு வந்து ரொம்ப ஆரம்பத்துலேருந்து ரொம்ப சிரமப்பட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அந்த சளிக்கு மட்டும் என்ட்ரோஃப்ளாக்சின் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நாளுக்கு குஞ்சு, ஒரு மாதம் குஞ்செல்லாம் பாதுகாப்பாக வாங்கிட்டு போய் பாதுகாப்பாக வளர்க்கணுங்க. நம்ம குழந்தைங்களை எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறோமோ அது மாதிரி தான். ஒரு மாதம் குஞ்சு வாங்கிட்டு போகிறாங்க, உடனே வெளியில் விட்டு அதெல்லாம் ஓரளவுக்கு உள்ளே வளர்த்து அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே விடணும். நம்ம குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லி நீ மழையில் நனையலாம், வெயிலே வெளியில் காயலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அலோவ் பண்ணுறோமா? அப்படிலாம் இல்லை. நாமளும் குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் பாதுகாப்பாக தானே இருக்குது. அதே மாதிரி அது குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் நம்ம கோழியை நம்ம பாதுகாப்பாக வளர்க்கணும். இப்போ நம்ம செட் அமைப்பு பாருங்கள். நம்ம எல்லா இடத்துக்கும் நம்ம செட்டோட அமைப்பை காட்டியிருக்கோம், ப்ளஸ் இடத்தையும் காட்டியிருக்கோம். நம்ம வீடியோவில் பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் பண்ண காடு தாங்க. பக்கத்தாலே விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம கோழியெல்லாம் அந்த பக்கம் போகிறனால நம்ம மூங்கில் அமைச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், பனை மரம், தென்னை மரமெல்லாம் பாருங்கள். அதுக்குள்ளே தாங்க நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு.
பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பெக்கின் வாத்து வளர்த்தோங்க. அது ஃபஸ்ட்டு நல்லா மூவிங் போயிட்டு இருந்தது. அப்புறம் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாகிடுச்சு. அப்புறம் நாங்கள் அதை கைவிட்டுட்டு ஃபுல்லாக பெருவிடை கோழியே பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஃபுல்லாக லைனேஜ் கோழியை ஒவ்வொரு கோழியை தேடி கண்டுபிடிச்சி அதிலேருந்து உருவாக்குனது தாங்க இந்த பண்ணை. பாருங்கள், எல்லாம் விவசாயம் பண்ணுற காடுங்க. அதில் செட் அமைச்சு நாங்கள் இப்போ அதில் பெருவிடை சுத்த பட்டு சேவல் பெருவிடை கோழி குஞ்சு தாங்க நம்ம லைனேஜ் கோழி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நம்மளுக்கு கோழி குஞ்சு தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்மளுக்கு வாரம் 50 முட்டை வருங்க. நம்ம அதிலிருந்து நம்ம கோழி குஞ்சு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ குஞ்சு பொரிக்குதோ அந்த குஞ்சு மட்டும் தான் கொடுக்குறோம். நம்ம வெளியிலேருந்து குஞ்சு வாங்கி கொடுக்குறதோ இல்லை பண்ணை கோழியிலேருந்து வாங்கி கொடுக்குறதோ எந்த இதுவும் இல்லைங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ வாரம் எவ்வளோ பொரிக்குதோ அந்த கோழி குஞ்சு அப்படியே கொடுத்துருவோங்க. மற்றபடி யாரும் கிராஸ் கோழி மிக்சிங் பண்ணி விட்றது, கரெக்டான டயத்தில் கொடுக்குறதில்ல. அந்த மாதிரி நம்மளை எந்த பிரச்சனையும் கம்ப்ளைண்ட்டும் இருக்காதுங்க. நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி தாங்க இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுக்குறனால தான் நம்ம பண்ணையில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு thanks.